கழகத்துடைய முதன்மை செயலாளர் அன்பு அமைச்சர் அண்ணன் அவர்களே, அமைப்பு செயலாளர் அவர்களே, மாண்பு அமைச்சர் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கழகத் தலைவருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு அண்ணல் காந்தியடிகளுடைய நினைவு நாள். எனவே இன்று அனைவரும் இந்த உறுதிமொழியை ஏற்போம், அதன்படி செயல்படுவோம். காப்போம், காப்போம், மனித நேயம் காப்போம், விலக்குவோம், விலக்குவோம், மதவெறியை விலக்குவோம், காப்போம், காப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம், விலக்குவோம், விலக்குவோம், நமக்குள் உள்ள பிளவுகளை விலக்குவோம், வேறறுப்போம், வேறறுப்போம், மதவெறி சக்திகளை வேறறுப்போம், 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 பிளவுபடும் சக்தி சக்திகளை வேறறுப்போம். பிறப்புக்கும் என்பதே நமது அறமாகும், யாவரும் கேளிர் என்பதே நமது பண்பாகும். வேண்டும், வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம். அமைப்போம், அமைப்போம், சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும், மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம், மக்களுக்குள் மதப்பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும், ஒற்றுமை இந்தியா வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.